என் பெயர் சி சுசீந்திரன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளி பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தமிழ் கங்கலேரி. நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை எல்லா சேர்ந்தார் யாண்டும் இடுமேல. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாய தூமலை நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிடும். அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பு பயனும் அது குழல் இனிது யாழ் இனிது என்பதை மக்கள் மழலை சொல் கேளாதார். அன்பில்லதனை வேல் போல காய்மை அன்பில்லதனை அறம். இனிய உளவாக எண்ணாத குரல் கணிற்ப காக்கவந்தற்று. செய்யாமற் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. தக்கார் தகவிலர் என்பது அவர் அவர் அச்சத்தாற் காணப்படும். அடக்கம் அமருவிக்கும் அடங்காமை அறிவித்திடும். தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டுவிடும். ஒழுக்கம் விழுக்கம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அகழ்வாரைத் தாங்கும் நில போல தம்மை அகழ்வார் பொறுத்த தலை. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில் அத்தோன்றலின் தோன்றாமை நன்று. எல்லாம் விளக்கம் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. இன்னா செய்தாரே ஒறுத்தல் அவர் நன்ன நன்னயம் செய்திட. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. தொட்டனை தூறும் மணற்கேணி மாதருக்கு கற்றனை தூறும் அறிவு கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடலம் மற்றவை செல்வத்துச் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் சுலத்தில் எல்லாம் தலை. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. மோப்ப கொலையும் மனைச்ச முகந்திருந்து நோக்க கொலையும் இருந்து தந்தை மகற்கு மாற்றும் நன்றி அவையத்து முந்திருப்ப செயல். ஈன்ற பொழுதின் பெருதுக்கம் தன் மகனை சான்றோர் என கேட்ட அன்பிற்கும் உண்டம் அடைக்கும் தான் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது. எளிமை எளிப்பிறப்பு உள்ளுவர் தங்கள் வீழுமாம் துரத்த நட்பு. எண்ணன்றி கொன்றார்க்கு மோய் உண்ட மோய்வில சேனின்றி கொன்ற மகற்கு நிலையில் திராது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. யாகாவாரே நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு மிகுதியான மிக்கவை செய்தாரே தாம் தாம் தகுதியான என்று உடல். தீயவை தீய பாய்த்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். ஈதலை சுழல்பட வாழ்த்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிருக்கு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமை மேம் அப்புடைத்து அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு உள்ள உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை எண்மை புகுத்திடும். தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன்மை அர்த்த கூலி தரும். நவல் தரும் நூல் நய போலும் பெயர் தரும் பண்புடைய அடல் தொடர்பு. முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. உடுக்கையில் நம் கைப்போலி அங்கே எடுக்கன் கலாத நட்பு. உடம்பாடுள்ளார்க்கே குடங்கடல் பாம்போடு உடுவன் உறைந்தற்று. சிறுமை பல்சிதி சீரழிக்கும் சூதின் அருமை தருதொன்றில் பெருமையோடு ஆற்றுவார் ஆற்றின் அருமையுடைய செயல். பணிமான் என்று பெரும் சிறுமை அணிமாம் தன்னை வந்து பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலில் பெரிது. உலகத்தோடு ஒட்ட உலகால் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்று இடும்பை தரும். தன்னெஞ்சு அறுவது பொய்யற்க பொய்த பின் தன்னெஞ்சு தன்னை சுடும். ஞாலம் கருதினும் கை கூடும் காலம் கருதித்தான் செய். உள்ளம் இல்லாதோர் உலகத்து வெள்ளம் வெள்ளம் என்னும் செருக்கு எண்ணிய எண்ணி அங்கே எய்து எண்ணியர் திண்ணியர் ஆகுபரி. நோய் நாடி நோய் முதல் நாடு அது தணிக்கும் மாய் நாடி வாய்ப்பச்சொல். அறம்போலும் கூர்மையரன் மரம் போலும் மக்கட்பண்பில்லாதார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிக நாடி மிக்க கொள அழுக்காறாவா ஒளிந்த அச்சம் நான்கும் இழுக்கா என்றதரும். ஆற்றின் ஒழுக்கி அரண் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நம்மை உடைத்து அமிழ்தினும் ஆற்றின் இதே தம் மக்கள் சிறுக அன்பினும் ஆர்வம் அது இனும் நண்பு என்னும் நாடாச் சிறப்பு. அன்பின் வழி அது உறுநிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்தவோடு. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். காக்க பொருளடக்கத்தை ஆக்கம் அதனினும் ஊங்கு இல்லை உயிர்க்கு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் மேம் அப்புடத்து. அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். முயற்சி திருவினை ஆக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன்மை அறுத்த கூலி தரும். நவல் தரும் நூல் ஞாயிறு பொருள் பெயர் தரும் பண்புடை அகல் தொடர்பு. முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. உடுக்கையிழந்தவன் போலே ஆங்கே இடுக்கண் கல்லாத நட்பு. உடம்பாடு இல்லாத குடங்கருள் பாம்போடு உடு உறைந்தற்று. சிறுமை பல செய்து சீர் அளிக்கும் சூதின் சிறுமை பல செய்து சீர் அளிக்கும் சூதின் அருமை தருவதொன்றில் பெருமை உடையார் ஆற்றுவார் ஆற்றின் அருமையுடைய செயல். பணிமாம் என்று பெறும் சிறுமை அனுமாம் தன்மை வந்து. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலிற் பெரிது உலகத்தோடு ஒட்ட உலகல் பலகட்டும் கல்லார் அறிவிலாதார். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்று இடும்பை தரும். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதித்தான் செயின். உள்ளம் இல்லாதோர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. எண்ணிய எண்ணி அங்கு எய்துப எண்ணியர் திண்ணியர் ஆகுபரின். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் சொல். அறம்பலும் கூர்மையரெனும் மறம்பலும் மக்கட் முன்புள் ஆதல். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிக நாடி மிக்கார் கொளல். அழுக்காறு அவாவுள் இன்னாச்சொல் நான்கும் இழுக்கு அயன்றதராம். ஆற்றின் ஒழுக்கி அறன் இழுக்கு இல்வாழ்க்கை நோற்பாரின் நன்மை விடுத்து அமிழ்தினும் ஆற்றை நிதைத்த மக்கள் சிறுக அளவாக்குள். அன்பினும் ஆர்வம் அது இனும் நண்பு என்னும் நாடாச் சிறப்பு. அன்பின் வழி அன்பின் வழி நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். காக்க பொருளடக்கத்தை ஆக்கம் அதனினும் ஊங்கு இல்லை உயிர்க்கு. பொருளடக்கத்தை ஆக்கம் அதனினும் ஊங்கு இல்லை உயிர்க்கு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமை மேம் அப்புடத்து. அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். நன்றி.